அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலைக்கான எங்கே வந்தாங்கடா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் முத்தவெளி மைதானத்துக்கு தான் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தோம்னா இங்கே வந்து சர்வதேச வர்த்தக கண்காட்சி நடைபெறுது. இன்றைக்கு வந்து 24ஆம் தேதி, அதாவது சர்வதேச வர்த்தக சந்தை. இது 24ஆம் தேதி, 25ஆம் தேதி, 26ஆம் தேதி 3 நாள் நடைபெறும். காலம்பர 10:30லேருந்து இரவு 8:30 வரைக்கும் இது நடைபெறும். அதுதான் வந்து நாங்கள் இந்த முறை வந்து 15வது தடவையாக வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த கண்காட்சி நடைபெறுது. உள்ள போய் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி ஸ்டோல்கள் இருக்குது, அதில் என்னென்ன இதெல்லாம் வந்திருக்கு எல்லாம் பார்த்துக்கொள்ள போகிறோம். மற்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ கண்காட்சியை பார்க்க போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இங்கே பாருங்க, சந்தையில் வர்த்தக சந்தையில் வந்து எல்லாம் நிறைய இந்த முறையெல்லாம் கொடிகள் எல்லாம் முக்கச்சக்கமாக கொத்தி எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு வித்தியாசமாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக வந்து நிறைய கொடிகளை வேணும், அந்த பிராண்டுகளோட கொடிகள் அதெல்லாம் கொத்தி ரெடி பண்ணியிருக்கிறோம். இது நாங்கள் காடி கொண்டு போக போகிறோம். சரியான ஆட்கள் இன்றைக்கு காலம்பை வந்து சரியான ஆட்கள் இப்போ தான் தொடங்கி இருந்தது. 10:30க்கு வந்து தான் தொடங்கி இருந்தது. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம் உள்ள என்ன. ஓகே, அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம் பாருங்க. இந்த நுழைவாயிலாக போக போகிறோம். இதுக்கு நீங்கள் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் வந்து 150 ரூபா. டிக்கெட் கவுண்டர் வந்து இதில் இருக்குது. இதில் நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். இப்போ நான் வந்து டிக்கெட் எடுத்துட்டேன். எடுத்துட்டு தான் போய்கொள்கிறேன். இப்படி உள்ளே போய் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கொள்ள போகிறோம் சகலதும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, சர்வதேச வர்த்தக சந்தை 24, 25, 26 10:30 AM 8:30 வரைக்கும் இருக்கு. இப்படி பார்த்து கொண்டு போவோம். ஓகே, இப்போ டிக்கெட் வந்து கிழிச்சிட்டு விட்டுனோம். இப்போ உள்ளே போய்க்கே பார்த்தோம் என்றால் உள்ள அப்படியே வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த முறை வந்து நிறைய வித்தியாசமாக இருக்குது.
Quality products island and overseas wide in Canada, India, UK, Dubai and Norway.
பெரிய பெரிய ஸ்டோல்கள் எல்லாம் போட்டிருக்குது. இதில் போட்டோன்னே பார்த்தா car எல்லாம் வந்து நிற்கிது. நான் அப்படியே உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம்.
Cover larger and smaller quantities, both residential and industrial equipment.
நீங்கால முன்னுக்கு வந்து வாகனங்கள் நிறைய இருக்குது. அதில் நாங்கள் கடைசியாக பார்த்துக்கொள்வோம். இதில் அந்த கூட வேண்டிய இறைச்ச சவுண்டுகள் இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போய் நேராக பார்த்துட்டு அப்படி இதுகளை வந்து பிறகு நான் அப்புறமா பார்க்குறேங்க. டிப்பர்கள் இருக்குது, பட்டாக்கள், அதில் இதெல்லாம் வச்சுக்கணும். அதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். வந்து நீங்களை பார்த்தோன்னே சிலதுக்கெல்லாம் தனித்தனி ஸ்டோல் எல்லாம் போட்டிருக்கணும். கிளை solar இருக்குது. அப்படியே ஒன்று வந்து தனித்தனி இருக்குது. இப்போ தான் ஆட்கள் உள்ளே வந்து எல்லாம் தண்டி இருக்கணும். நீங்களை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஓப்பனிங் எல்லாம் முடிஞ்ச ஆட்கள் பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்துட்டு போய் கொண்டிருக்கணும். எங்களை டிராக்டர்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கடைசியாக அதில் காட்டிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே போய் பார்த்துட்டு பெரிய பெரிய ஸ்டோரில் பார்த்துட்டு முன்னுக்கு இருக்கிறத நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்படி நாங்கள் இதுக்கால வந்து உள்ளே போக போகிறோம். உள்ளே போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன மேண்டு. இதில் பார்த்தோம்னால் இதில் வந்து சோலான் இருக்குது பாருங்க. இதில் வந்து இதில் பவுடர்கள், அதாவது உடுப்பு துவைக்கிற பவுடர்கள் அதெல்லாம் இருக்குது. அதை விட வந்து இங்கால வந்து சோலா, இது வந்து என்னது ப்ரொமோஷன் பேக்கா, இதுக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியல. ப்ரொமோஷன் பேக்கான்னு இருக்குது. அங்கே லிக்விட் ஐட்டங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படி நாங்கள் முதலாவது இதுக்கு வந்து பெரிய இதுக்கா ஸ்டோலுக்கு போக போகிறோம். போய் இதற்கா சுற்றி பார்த்துட்டு முன்னுக்கு நாங்கள் வாகனங்கள்லாம் காட்டிக்கொள்வேன். அதில் நான் உங்களை தனியாக காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இப்படியே முன்னுக்கு போனோம்டா முன்னுக்கு வந்து முதலாவதாக கிராஃப்டரி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. அதில் உங்களை காட்டிக்கொள்கிறேன்னா நிறைய கிராஃப்டரி ஐட்டங்கள் இருக்குது.
அப்பா எக்கச்சக்கமாக இருக்குது. ஆஃப்ரியில் பாருங்க, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து நிறைய சிலைகள் அதெல்லாம் இருக்குது. இதில் வந்து பிள்ளையார் சிலை இருக்குது. அதை விட வந்து கீட்டை ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து கீட்டை ஐட்டங்கள், சிரட்டையில் செய்த கீட்டை ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இதில் யானை படம் போட்டது இதெல்லாம் இருக்குது. இது என்ன விலை வருமாண்ணா?
150 ரூபா.
150 ரூபா. இது வந்து ஒன்று 150 ரூபா அப்படி இருக்குது. எது இருந்தாலும் 150 என்ன?
எது எடுத்தாலும் 150.
எதனாலும் 150 ரூபா.
அடுத்த உடனே அடிச்சு தருவோம். பேர் உடனே உடனே.
உடனே அடிச்சு கொடுப்பீங்க. ஓகே. என்ன பேரா இல்லை லேட்டர் எதென்றாலும் ஓகே. நல்லா பார்த்தீங்கன்னா சிரட்டையில் செய்த பிள்ளையார் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இங்க பாருங்க. இது என்ன விலை வரும்?
இது 12,000.
ஓகே, 12,000 ரூபா. ஓகே. இதில் வந்து லக்ஷ்மின்ற இது இருக்குது. இது நிறைய இருக்குது. பனைமரம் இருந்து இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதை விட இங்கால பார்த்தீங்கன்னா மணிக்கூடு எல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். பாருங்க, மணிக்கூடுல ஓட்டு இதாக போட்டு டிசைன்கள் போட்டு வித்தியாசமாக நிறைய இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாக கொழி இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். ஃப்ரேமுகள் இருக்குது, மணிக்கூடுகள் இருக்குது, மேலெல்லாம் மணிக்கூடு இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாக வந்து வித்தியாசமாக இருக்குது. ஃபுல்லாக வந்து மரங்களாலேயும் இதெல்லாம் செய்த கிராஃப்டி ஐட்டங்கள் இருக்குது. இதை நீங்கள் வந்து பார்க்கலாம்.
வணக்கம் தம்பி. கிராஃப்டரி உங்களுக்கு தெரியும், கோப்பாயில் இருக்குது. அதேமாக அது மரம் சார்ந்த கழிவுப் பொருட்களை உற்பத்தியாக அடிப்படையாக கொண்டு பல வகையான கைப்பணி பொருட்களை நாங்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோட உற்பத்தி பொருட்கள் லோக்கலாக உள்ளூர்லேயும் விற்பனையாகுது, வெளியிலேயும் விற்காது. கனடா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் எங்களோட காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. சாரி, கனடாவில் ஏற்கனவே எங்களோட ஒரு விற்பனை தளம் இருக்குது. அதே மாதிரி வர்ற மார்ச் மாதம் நாங்கள் பிரான்ஸ்லேயும் ஒரு விற்பனை தளத்தை உருவாக்குறோம். பலதரப்பட்ட நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இலங்கையிலேயும் எல்லா மாவட்டங்களுக்கும் அநேகமாக எங்களோட உற்பத்தி பொருட்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம். இந்த கண்காட்சியை பொறுத்தளவு நாங்கள் 20 வகையான புதிய உற்பத்திகளை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். என்னென்னா இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, நாங்கள் இந்த கண்காட்சியில் வந்து டிஸ்கவுண்ட் கூடுதலான இப்போ 550 ரூபா விற்ற ஒரு பொருள் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அந்த அளவுக்கு கொடுக்குறோம். ஏனென்றால் ஒரு 3 நாள் நாங்கள் பெருந்தொகையான சாமானை விற்கக்கூட அதில் வர லாபம்ன்றது எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அதால் விலைகள் எல்லாம் சரியாக குறைச்சிருக்கிறோம். நீங்கள் வாங்க, உங்களுக்குரிய பொருட்கள் எடுக்கலாம். அடுத்து என்ன விஷயங்கள் தேவை என்றாலும் நாங்கள் செய்து தருவோம். உங்களோட வீட்டுக்குரிய பேர்களாக இருக்கலாம், அல்லது உங்களோட நினைவு சின்னங்களாக இருக்கலாம், அல்லது உங்களோட மரத்தால் அடித்து உங்களோட படங்களை பிரிண்ட் பண்ணி தர, இப்படி பலதரப்பட்ட உற்பத்திகள் எங்கள்கிட்ட இருக்குது. நீங்களே பார்க்கலாம். இதுக்குள்ளே ஒரு 2000 3000க்கு மேற்பட்ட உற்பத்திகளை இதுக்குள்ளே வச்சிருக்கிறோம். இன்னும் புது உற்பத்திகள் நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கு நாளைக்கு என்று புது புது உற்பத்திகளை வந்திருப்போம். சில இன்றைக்கு வந்து பார்த்துட்டு நேற்று பார்த்தா நினைக்காதீங்க. நாளைக்கும் புது வகையான உற்பத்திகளை நாங்கள் இதுக்குள்ளே போடுறதுக்கு இருக்கிறோம். வாங்கோ, உங்களுக்கு தேவையானதை உங்களோட வடிவங்களையும் செய்து தரத்துக்கு தயாராக இருக்கும். அடுத்த கீட்டைகளோ அதுகளை நாங்கள் உடனே உடனே அடித்து தரத்துக்கும் தயாராக இருக்கிறோம்.
இதுக்குரிய மூலப்பொருட்களும் இங்கே இருக்குது.
மூலப்பொருள் லோக்கல் எங்கட மண் தான், எங்கட மண்ணுடைய வளங்களாம்.
உள்நாட்டிலேயே
இப்போ பார்த்தீங்கன்னா சிரட்டை, முதிரப்பலகை, வேம்பு, மாவுக்கனி, தேக்கு அப்படியான பொருட்களை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதனால் எங்களுக்கு மூலப்பொருள் தட்டுப்பாடுன்றது பெரிய அளவில் இல்லை. ஆனால் எங்களோட மண்ணில் இருக்கிற மூலப்பொருள்ன்றது வேறு மூலப்பொருட்களை விட இந்த மரங்கள் எல்லாம் குவாலிட்டியானது, உங்களுக்கு தெரியும். அதில் எல்லாருமே விரும்புகிறாங்க.
அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்க. உரல் உலக்கை இருக்குது, சின்ன அகப்புகள் இருக்குது, அப்படி நிறைய இதுகள் இருக்குது. கிராஃப்ட் வழியில் பாருங்க, அப்படியே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, ஜால் இருக்குது, மற்ற செகுவேரான படங்கள் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். என்ன வேண்டிய பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க, என்ன வேண்டிய உங்களுக்கு தான் தெரியும். சரி, ஓகே, நாங்கள் இப்படியே வந்து எங்களை பார்த்தால உள்ளே போக போகிறோம். உள்ளே போய் அப்படியே உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு அப்படியே நான் காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் ஒன்று ஒன்றே அப்படியே சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. நல்லா பார்த்தோம்னா சோழர்கள் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து சோழர்கள் போட்டணும் அப்படி இது என்னமெண்டா நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். இங்காலையும் பார்த்தோம்னா மரத்தாலான சிலைகள், கழுகு அப்படி எல்லாம் நிறைய சிலைகள் எல்லாம் இருக்குது. பிள்ளையார் சிலை, நிறைய சிலைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்ளலாம். சாமி சிலைகள் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. பிள்ளைங்களை ஜானை அப்படி அந்த நிறைய இதுகள் எல்லாம் இருக்குது. மணிக்கோடு இருக்குது, எல்லாம் ஒரு இதுகளும் இருக்குது. உங்களுக்கு வந்து நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். நீங்களே பார்த்தோம்னா சோழர்கள், solar கம்பெனிகள் இதுகள் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் தேவையான இப்போ வீட்டுக்காரன் solar போடுற ஐடியாக்கள் இருந்தால் நீங்கள் வந்து நேராக வந்து கதைச்சு பார்த்து அவற்றையெல்லாம் கேட்டு விஷயங்களை கேட்டு சொல்லலாம். நீங்கள் கேட்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். அதில் பார்த்தோம்னா எங்களை அந்த வாசனை திரவியங்கள் அதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிற மாதிரி ட்ராவல்கள் அதில் வந்து நிறைய இதுகள் வச்சுக்கணும். பேக் ஐட்டங்கள் பாருங்க, எங்களை பேக் ஐட்டங்கள், சின்ன பேக்குகள், மற்ற அந்த துணிகள், துணி ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்டி ஒரு நிறைய இருக்குது. அப்படி இதில் வந்து நான் ரெண்டு கணக்கடத்துல வந்து ரெண்டு கதைக்கையில் பொதுவாக வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன் சில இடங்கள்ல. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இப்படி வந்து இதில் நிறைய இடங்கள்ல வந்து நிறைய ஆட்கள் நிற்கணும். உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நீங்களே பார்த்தோம்னா ஜம்போ பீனட்ஸ், இந்த கச்சானுகள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. இதில் வந்து இந்த கச்சான் அல்வா எல்லாம் இருக்குது. இது வந்து என்ன விலை? விலை வந்து 330 ரூபா. அப்படியே ஒன்று இதுகளும் விலையெல்லாம் இருக்கு பாருங்க. முத்து கச்சான் அல்வாவா அப்படியே ஒன்று இதுகளும் வந்து விலைகள் இருக்குது. இங்கே வந்து முத்து பொரித்த நிலக்கடலையா, நிலக்கடலை பேக்கெட் இருக்குது. மற்ற வந்து தட்டு வடை இருக்குது. அப்படி வந்து ஒரு பொருட்கள் வந்து வச்சுக்கணும் பாருங்க. ஒன்று விலைகளையும் காட்டிக்கொள்கிறேன். இங்கே வந்து ஜம்போ பீனட்ஸ் இருக்குது. அது முத்து ஜம்போ நிலக்கடலையா, ஜம்போ பீனட்ஸ் பேக்கெட்டுகள் இருக்குது. இப்படி ஒன்று வந்து ஒரு இதாக இருக்குது. உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். அப்படி இங்கால பார்த்தோம்னா இதில் வந்து மரவரி பொரியல் இருக்குது. மரவள்ளி பொரியல் வந்து என்ன விலை? 120 ரூபா. மரவள்ளி பொரியல் 120 ரூபா. அப்படி ஒரு இதுகள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். பார்த்தோம்னா solar இதுகள், உடுப்பு கடைகள் அது இதெல்லாம் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். உடுப்புகள், செருப்பு ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய உடுப்புகள் இருக்குது. இப்போ நான் காட்டிக்கொள்கிறேன். இந்த சட்டையெல்லாம் 4000 ரூபாயா. அப்படி சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இந்த சட்டைகள்லாம் 4000 ரூபான்னு போர்டு வச்சிருக்குது. இங்கால வந்து நிறைய சட்டைகள், துணி ஐட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன், மேலோட்டமாக காட்டிக்கொள்கிறேன். ஓகே, அப்படியே பார்த்துட்டு போவோம். இங்கே பார்த்தோம்னா இங்கே வந்து சில மிஷினரிஸ் அதெல்லாம் வச்சுக்கினா நிறைய மிஷினரிஸ் ஐட்டங்கள் அதெல்லாம். இதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் காட்டி கொண்டு போகிறேன். இதை வந்து நான் மினக்கடையில் சும்மா அப்படியே நார்மலாக ஃபாஸ்ட்டாக காட்டி கொண்டு போகிறேன்.
கூட வந்து இந்த உடுப்பு ஐட்டங்கள் இருக்கிறது. அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக காட்டிக்கொள்கிறேன். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1900 ரூபா அதுகளுக்கெல்லாம் உடுப்பு இருக்குது. 1700 ரூபா அந்த இதுகளுக்கெல்லாம் உடுப்புகள் இருக்குது. இங்கே வந்து உடுப்பு ஸ்டோர்களும் வந்து இங்கே ஃபுல்லாக கூட தான் இருக்குது. இங்கே பக்கம் இருக்கு வந்து உடுப்பு ஸ்டோர்கள் வந்து கூட இருக்குது பாருங்க. 550 ரூபா, 950 ரூபா அந்த விலைகளுக்கெல்லாம் உடுப்புகள் இருக்குது. இதில் வந்து காட்டி கொண்டிருக்கணும். நீங்கள் நேராக வந்து பார்க்க வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதில் எல்லாம் உடுப்புகள் இருக்குது, சட்டைகள் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். இங்கே பார்த்தோம்னா சிசிடிவி கேமரா ஐட்டங்கள் அதில் இருக்குது. இது வந்து நளின் ஐடி இந்த ஸ்டோலன் இருக்குது. இப்போ இங்கால போனோம்னா உதயன் டிஜிட்டல் அண்ட் உண்டு. இங்கால வந்து இந்த உடுப்பு ஐட்டங்கள், டிஷர்ட் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. டிஷர்ட் ஐட்டங்கள் எல்லாம் வரும். என்ன விலை வரும்? 1300. ஓகே, 1300 ரூபா. This 1300. இங்கால பார்த்தோம்னா இது வந்து 2000 ரூபாய்க்கு இருக்குது டிஷர்ட் ஐட்டங்கள் பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஒவ்வொரு கலர்ஸில் அந்த ஒரே டிசைனில் வந்து ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது. இங்கால வந்து 1300 ரூபாய்க்கு இருக்குது. 1300 ரூபாய் இது. அடுத்து வந்து இங்கால 1500 ரூபாய்க்கு இருக்குது. ட்ரௌசர் ஷோர்ட்ஸ் 1000, 1000 ரூபா. This T-shirt 2000. இது வந்து 2000 ரூபா. இப்படி வந்து நீங்கள் இங்கே வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, இங்கே சோர்ஸ் எல்லாம் இதெல்லாம் வீடு பாவனைக்கெல்லாம் பாய்க்கலாம். அடிடாஸ் இல்லை. Okay, thank you. இப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால வந்து அந்த கேர்ள்ஸுக்கு பாய்க்கக்கூடிய கீடெக்ஸுகள், இந்த லிப்டிக் ஐட்டங்கள் அந்த இதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இது அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஹீடெக்ஸ் ஐட்டங்கள் இருக்குது, லிப்ஸ்டிக்கள் இருக்குது, க்ரீமுகள் இருக்குது. இதெல்லாம் அந்த மூத்த உறைஞ்சி குளிக்கிற சோப் மாதிரி இது. மற்ற மேக்கப் பொருட்கள், மற்ற அந்த அலிஸ் பேண்ட் ஐட்டங்கள், அலிஸ் பேண்ட் எல்லாம் இருக்குது. அப்படி நிறைய விதங்கள் இருக்குது. கிளிப்புகள் அது எல்லாமே இருக்குது. இங்கே வந்து அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அலோவேரா ஜெல் அந்த க்ரீம் இருக்குது. அப்படி நிறைய இதுகள் இருக்குது. சீப்புகள், ப்ரஷ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன புல் பேண்டுகள் அதெல்லாம் நீங்கள் இங்கே வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். அப்படி எங்கால பார்ப்போம். இங்கெல்லாம் நிறைய வாகனங்கள், ஜெனரேட்டர்கள்லாம் போட்டு கிடக்குது. அப்படி இதில் பார்த்தோம்னா இதுலேயும் வந்து அந்த ஜெல்லுகள், க்ரீம் ஐட்டங்கள் எல்லாம் பெற்று ஹீடெக்ஸ் ஐட்டங்கள் அதுகள் வச்சது எல்லாமே இருக்குது. இப்படி நாங்கள் பார்த்து வந்து போவோம். இங்கால பார்த்தோம்னால் இதில் வந்து இது தொதல் இருக்குது. இதில் வந்து ஒரு கிலோ வந்து 2000 ரூபா. ஓகே, டேஸ்ட்டுக்கு தெரியணும். Thank you. நல்லா இருக்கு. உங்களுக்கு காட்டிக்கொள்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு கிலோ 2000 ரூபா, மற்ற 500 கிராம் 1000 அந்த விலைகள் போட்டிருக்குது. உங்களுக்கு தொதலை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இங்கால பார்த்தோம்னா இதுண்ட விலை வேறு. அது வந்து மனை சர்க்கரை, கருப்பு அண்டு கரும்பு அதில் போட்டதுதான். இங்கால வந்து அரிசி மாதங்கள் சேர்த்தது. அது ரெண்டு மூணு தானே?
මේකේ පැරිස් ටිකක් කීයද පොල් කිරි අඩුයි.
ஓகே ஓகே, இது எனக்கு விளங்கியல சிங்களத்தில் சொல்கிறார். இந்த வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து விலை வித்தியாசம் வருது. இங்கால பார்த்தோம்னா இது வந்து ஒரு கிலோ 750 ரூபா. இந்த தொதல் வந்து ஒரு கிலோ 750 ரூபா. அப்படி விலைகள் மாற்றம் அடையுது. நீங்கள் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இந்த எல்லாம் சிவப்பு கலரில் ஒரு வித்தியாசமான இதாக இருக்குது. இப்போ இங்கால பார்த்தோம்னா அந்த நாங்கள் பூந்தி மாதிரி இங்கே அந்த அந்த பூசணிக்காய் இனிப்பு அதெல்லாம் வச்சுக்கணும் பாருங்க. நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். இதெல்லாம் விலை போட்டிருக்கு. 100 கிராம் வந்து 200 ரூபா. மற்ற வந்து பூசணிக்காய் இனிப்பு வந்து 100 கிராம் அதுவும் 200 ரூபா. அந்த இதுக்கு வந்து போட்டிருக்கு.
அப்படி எங்களை அப்படியே பார்த்துன்னு போவோம். நிறைய ஆட்கள் நிற்கணும். இன்றைய காலம்புரை வந்து நிறைய ஆட்கள் நிற்கணும். எல்லா இதுலேயும் வந்து நிறைய பேர் குஞ்சு நிற்கணும். மேலே வந்து அந்த துறப்புலாக வந்தாக்கள்லாம் வந்து ஒளினம், பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து ஒளினம். அவையெல்லாம் வரவேற்று கொண்டு வரையினம் பாருங்க, உங்களை காட்டிக்கொள்கிறேன். இப்போ இதில் வந்து நான் நினையமாக இதை வந்து பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ தான் சில நேரம் போட்டுக்கொள்வேன். இதில் வந்து எல்லாமே காட்டணும் தானே, அதில் வந்து பார்ட் 1 பார்ட் 2 வந்து போட்டுக்கொள்வேன். காணொலி எடுத்துக்கொண்டு வரையினம். யாருன்னு தெரியல, யாரை வந்து ஒளினம். இங்கே வந்து இதுக்கு தான் வெறியினம். இப்படி நாங்கள் கடந்து போவோம். சாரி, இப்படி நாங்கள் இதை கடந்து போவோம். ஓகே, இப்படி நாங்கள் கடந்து இருக்க போனோம்டா இங்கால பார்த்தோம்ன்றால் இதில் என்ன இருக்குது? பை 1 கெட் 1 ஃப்ரீயா. அதாவது என்ன ஐட்டங்கள், டெதஸ்கோப்பு, மற்ற அந்த நெக் பில்லோ, அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்க. அந்த இது மசாஜுக்கு அந்த இதுன்ற என்ன நெக்கு கட்டுறது, அந்த இதெல்லாம் கை முறிஞ்சு அந்த கைக்கு கொழுவுறது, அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கால வந்து வெயிட் மிஷின் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். தராசுகள் இதில் பார்த்தீங்கன்னா எங்களை தராசு ஐட்டங்கள் இருக்குது. இப்போ கடைகளுக்கு இதுகளுக்கு வாங்கிக்கொள்ளலாம். என்ன விலைகள் வரும் பொதுவாக?
விலைகள் 8000 இருக்கு.
8000லேருந்து இருக்குது. கூடின விலையண்டா 35 வரைக்கும் பெறும்.
35.
ஓகே,
அதே மாதிரி இங்கிட்டு வெல்டிங் மிஷின் இருக்கு. இரும்பு கெரேஜ்கள்
ஆ ஓகே. இதுகள் என்ன விலையிலேருந்து வரும்?
17,500ல இருந்து 12 லட்சத்து மட்டும் இருக்கு.
12 லட்சம் வரைக்கும் இருக்குது. அப்படி எப்படியே விலை கூடிக்கொண்டு போகும் எங்களை போக போக. ஓகே, ஆயிரக்கு வந்து 17,500.
ஆக குறைஞ்சது 17,500
ஓகே, இது கம்ப்ரஸர்
வரும் பக்கம். கம்ப்ரஸர் இது வந்து 24 ஆயில் ஃப்ரீ இருக்கு, ஆயில் வந்ததும் இருக்கு.
ஆ ஓகே, இது 24,000 என்ன?
20, 24, 28 அப்படி தொடரும்.
28 அப்படி போகும். ஓகே ஓகே, thank you. அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால ஜூஸ் தோலைக்கட்டி நாங்கள் ஏற்கனவே இப்போ முதல் காணொலியெல்லாம் காட்டியிருப்போம். அதாவது ரூபன் கடையில் தோலைக்கட்டி தயாரிப்புகள். இது வந்து நன்னாரி வந்து 620 ரூபா விற்கிற வந்து 550 ரூபாயாம். அடுத்து வந்து நெல்லி வந்து 520 ரூபா விற்கிறது 450 ரூபா. அப்படி ஒன்று விலைகளும் வந்து விலை கழிவில் போட்டிருக்கு பாருங்க. தோலைக்கட்டியில் அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நெல்லி எல்லாம் இருக்குது, இங்காலையும் இருக்குது, அங்காலையும் இருக்குது. உங்களை வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். என்னென்ன இதில் இருக்குது லீட்டர்ஸில்? அரை லிட்டர் காலை 1 லிட்டர் இருக்கா? முக்கால் லிட்டரும் 1 லிட்டரும் இருக்குது. இது முக்கால் லிட்டர், இங்கால 1 லிட்டர் என்ன? 1 லிட்டர். ஓகே. இது வந்து நெல்லி முக்கால் லிட்டர் 450 ரூபா, இங்கால 1 லிட்டர் வந்து 550 ரூபா. ஓகே, உங்களை காட்டிக்கொள்கிறேன். உங்களோட ஃபோன் நம்பர் இதில் இருக்காண்ணா?
ஓகே அண்ணா, இருக்கு விசிட்டிங் கார்டு.
விசிட்டிங் கார்டு. ஓகே, தாங்களும் பார்ப்போம்.
8000 ரூபா அடிச்சது 1500 ரூபா வரும்.
ஓகே, இந்த ஃபோன் நம்பரையும் காட்டிக்கொள்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கலாம். இங்கே இதில் இருக்க பாருங்க ஃபோன் நம்பர் 021 314 41 03, அடுத்த 077 076 66 58. ஓகே, thank you அண்ணா. எப்படி நாங்கள் பார்த்தோன்னு போவோம். இங்கால பார்த்தோம்னா புக் ஸ்டோர் ஒன்று இருக்குது பாருங்க. நிறைய புக்குகள் இருக்குது இதில். அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்னென்ன புக்குகள் இருக்குன்னு அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இதில் பாருங்கள் அப்துல் கலாம் இருக்குது. அப்படி நிறைய புக்குகள் இருக்குது. யாரும் புக்குகள் வாங்கணும்னா நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். இப்படி நிறைய இதுகள் இருக்குது. அப்படி உங்களை மேலோட்டம் உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நிறைய புக் ஐட்டங்கள் இருக்குது இதில். அப்படி எங்கால பார்த்தோம்னா எங்காலையும் பார்த்தா நிறைய புக்குகள் இருக்குது பாருங்க.
இது அப்படி எல்லாம் பெரிய பெரிய சைஸில் இருக்குது. எனக்கு உண்மையிலேயே இந்த புத்தகங்களை பற்றி தெரியாது, உங்களுக்கு நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். இதில் நீங்கள் பார்த்துட்டு வைரமுத்துண்டு இருக்குது, கவிதைகள் இருக்கா, ஓநாய் அது இருக்குது, இப்படி நிறைய இதுகள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அப்படியே நிறைய புத்தகங்கள் பாருங்க. அப்படியே ஃபுல்லாக வந்து இதுக்கு எல்லாம் புத்தகங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்து இதில் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். தொழிலுக்தி, சந்தை நிர்வாகம், ஊக்குவிப்பு, நேர நிர்வாகம், அந்த வேலைகள் சம்பந்தமான இதுகள் இருக்குது. இங்க பாருங்க, அப்படியே நிறைய ஃபுல்லாகவே இருக்குது பாருங்க. புக் வாசிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள், நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான புத்தகங்களை வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் அடுத்தது போவோம். இதில் வந்து சிலது பாட்டும் போகுது, பாட்டு போகுது. அதில் வந்து தன்னோட நீங்களே வந்து பார்த்தோம்னா வீக் ஒன் ஐடி பார்க்கின்ற சிசிடிவி இருக்குது. நீங்கள் எங்கேயும் வந்து பார்த்து சிசிடிவிகள் வாங்கிக்கொள்ளலாம். இதில் வந்து கொம்போ பேக் அதெல்லாம் இருக்குது. 4 கேமராக்குரிய அந்த விலைகள் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். 4 கேமரா பேக் இருக்குது. அடுத்து வந்து 8 கேமரா பேக் இருக்குது. அப்படியே ஒன் டைம் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் அதை கேட்ட மாதிரி ஃபோன் நம்பர், இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். அப்படி எங்கால பார்த்தோம்னா எங்கால தான் பொம்பளை பிள்ளைகளுக்குரிய ஐட்டம். ஆனால் என்னென்னா எங்கால ஃபுல்லாக வந்து இது போட்டிருக்கிறோம். அதாவது வந்து பாட்டு போடுறதுல கிட்ட காட்ட முடியலை. உங்களை தூரம் நின்று காய்ச்சி காட்டிக்கொள்கிறேன் என்றால் இந்த கீடெக்ஸ் ஐட்டங்கள், மற்றது அந்த செண்டுகள், மாலைகள், அதை விட மோதிரங்கள், அப்படி நிறைய இருக்குது. காப்பு ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இதுல எல்லாம் செயினுகள், சில்வர் செயின், கவரிங் செயினுகள், ஃபேன்சி ஐட்டங்கள் எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குது. நிறைய பேர் நின்று பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. ஃபுல்லாக வந்து எக்கச்சக்கமான ஐட்டங்கள் இருக்குது. இது பாருங்க காட்டுறேன். பேக் ஐட்டங்கள், சின்ன சின்ன பேக் ஐட்டங்கள், சின்ன சின்ன பர்ஸ் ஐட்டங்கள், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இவங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதுல எல்லாம் நிறைய மாலைகள் இருக்குது பாருங்க. யாருக்கும் வாங்க தேவை என்றால் நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். பாருங்க எவ்வளோ மாலை ஐட்டங்கள் இப்படி எக்கச்சக்கமாக இருக்குது. ஓகே, இது பாருங்க. அடுத்தது இங்கால பார்ப்போம். இங்கால பார்த்தோம்னா இங்காலே அந்த கிராஃப்ட் மாதிரி தான் பொருட்கள் இருக்குது பாருங்க. அந்த வீட்டுக்கு முன்னுக்கு வைக்கிறதுக்கு அந்த சிலை ஐட்டங்கள் மாதிரி இதுகள் இருக்குது. இங்கே மணிக்கூடு இருக்குது. இது அப்படியே ஃபுல்லாக மணிக்கூடு தான் பாருங்க. இங்கே அப்படியே இதுல இருந்து இங்கே வரைக்கும் அப்படியே மணிக்கூடு தான், ஃபுல்லாக வந்து மணிக்கூடு தான். நீங்களே வந்து அந்த பெட்ரோல் மேக்ஸ் லைட் இது இருக்குது பாருங்க. அப்படி ஒன்றும் வந்து ஒரு வித்தியாசமான இதுகள் இருக்குது. ஒன்றுக்கு நான் காட்டி கொண்டான் இங்கே அப்படியே பார்க்கலாம் நீங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கூடை பாருங்கப்பா. என்ன விலை வரும்?
இந்த மணிக்கூடனா 1,65,000.
1,65,000. அந்த பழைய காலத்து மணிக்கூடை மாதிரி என்ன?
பழைய காலத்து மணிக்கூடை. இது தேக்கு மகோகனியில எல்லாம் எங்களுக்கு இருக்கு. சின்ன சைஸும் இருக்கு.
ஓகே,
இதுனா 1,60,000ண்ணா. இது வந்து எங்களுக்கு மகோகனி தேக்குல இருக்கு.
1,60,000.
மற்ற எல்லா ப்ரைஸ் 1,60,000 இருக்கு, 1,30,000 சொச்சம் இருக்கு, 34,000 இருக்குது.
ஓகே, உள்ள இருக்கு என்ன நிறைய?
ஓ, உள்ளே இருக்கு, உள்ள வாங்க.
ஓகே, உள்ள காட்டிக்கொள்கிறேன்.
அதால வாங்க.
ஆக்கால் வரை நமக்கு.
இப்போ இந்த சாமான்லாம் வந்து எங்களோட ஸ்ரீலங்கன் மேட்.
ஓகே, இங்கால
இதெல்லாம் இது யானைகள், மற்ற வெஹிக்கிள், இந்த
ஓகே, ஜானைகள் அதுகள் என்ன? குதிரை வண்டி, மாட்டு வண்டி. ஓகே, அந்த பழைய காலத்து கார் மாடல்கள் சின்ன சைஸும் இருக்கு.
பழைய இதுல பெரிய சைஸும் இருக்கு, சின்ன சைஸும் இருக்கு. இதை விட சின்ன சைஸ் இங்கே இருக்கு, பெரிய சைஸ் அங்கே இருக்கு.
ஓகே, அங்காளி பக்கம் இருக்கு என்ன? ஓகே, அதுல இருக்குது.
ஓ, மற்ற மேல இந்த யானை வந்து
இந்த யானையெல்லாம் என்ன விலை வரும் என்ன?
22,000.
22,000.
2000.
அதுல ஒவ்வொரு சைஸ்லயும் இருக்கு.
ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த கார்கள் எல்லாம் நீங்க வாங்கி முன்னுக்கு ஷோகேஸுக்கு வைக்கிறேன்டா வச்சுக்கொள்ளலாம். 8500 தானே.
ம்.
ஒன்றுக்கும் விலை ஒட்டி இருக்கிறீங்க.
ஓ, பின்னாடி வெளியே ஒட்டி இருக்கு.
விலை ஒட்டிருக்கீங்களா? மோட்டர் பைக் ஐட்டங்கள் இருக்கு.
இது வந்து எங்களை வெண்கலத்தில் இருக்கு.
ஆ ஓ ஓகே ஓகே.
ஐம்பொன் வெண்கலம், ஜெர்மன் சில்வர், சாய்பாபா, இது எல்லாமே இருக்கு.
ஆ இருக்கு. சாய்பாபாண்ட இந்த சாமி படங்கள் சம்பந்தமாக இருக்குன்னு.
ஓ, இதெல்லாம் வந்து ஒரு மார்பிள் மாதிரி.
மற்ற இதுகள் அந்த ஒரு கிஃப்ட்டுகள் கொடுக்க எல்லாம் உதவும் என்ன?
ஓ, அதான் இதுங்கிறது ஒரு மார்பிள் மாதிரி ஒரு செரமிக் மெட்டீரியல் உண்டு.
ஸ்ரீலங்காவுக்கு வேற வெளிநாட்டாக்களை கிஃப்ட்டுகள் கொடுக்க அதுக்கு உதவி கொள்ளும். ஓகே.
இதில் வந்து நிறைய உங்களுக்கு தேவையான டிசைன்ஸ் வந்து எங்களுக்கு அவைலபிளாக இருந்தால் உங்களுக்கு நாங்கள் எடுத்து தருவோம்.
ஓ எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து இதை தாண்டி இப்போ நீங்கள் 3 நாள் போயிருவீங்க நானே உங்களை தொடர்பு கொள்றேன்னா உங்களோட ஃபோன் நம்பர்
ஓ ஓ, போதும்.
அப்படி உங்களுக்கு வந்து நான் காட்டிக்கொள்கிறேன். இந்த ஃபோன் நம்பரை வாங்கி உங்களுக்கு நான் போட்டுக்கொள்கிறேன். என்ன நீங்கள் வந்து பார்க்கலாம்.
076 826 77 03.
ஓ ஓகே, இப்படி கால் பண்ணால் இதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
கண்டெக்ட் பண்ணலாம். எல்லாத்தையும் எங்களை சங்கிலியன் சிலைக்கு முன்னாடி இருக்குங்க பிரணவன் என்டர்பிரைசஸ் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ஆ ஓகே, பிரணவ் என்டர்பிரைஸ். ஓகே ஓகே, நான் ஏற்கனவே ஒரு காணொலி எடுத்து போட்டிருந்தேன் நான் உங்கள்கிட்ட.
ஆ, சரி சரி சரி.
ஓகே, மணிக்கூட எல்லாம் இருக்குது சார்.
இதெல்லாம் வந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் ஒரிஜினல் ரப்பர் அண்ணா. இது எங்களை சாமான் எல்லாம் வந்து எங்களை பழைய அறிக்கைலாம் எல்லாம் நடராஜா.
ஆ ஓகே. ஓகே, பழைய இதுகள் அந்த பெட்ரோல் ஸ்பேன் லைட் என்ன வெண்கல சிலைகள் எல்லாம் இருக்குது.
ம்,
இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம்.
இதெல்லாம் ஐம்பொன் சிலைகள்.
ஓகே, அந்த சின்ன கல்யாண வீடுகளுக்கு கிஃப்ட் கொடுக்குறது அதுக்கு எல்லாம் அந்த இதில் பார்க்கணும்.
ம் ம்
இதெல்லாம் என்ன விலை வரும் பொதுவாக?
இதெல்லாம் 900 ரூபா வரும்.
900 ரூபா அந்த விலைகள்ல வரும். ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
ஓகேண்ணா.
இப்படியே போக போக ஆட்கள் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். அப்படியே எக்கச்சக்கமாக ஆட்கள் குவிஞ்சு கொண்டே இருக்கணும். இங்கால வந்து பார்த்தோம்னா அந்த வீட்டுக்கு பதிக்கிற கல்லுகள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து அப்படியே நார்மலாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். உள்ள போய் என்ன மாதிரி ஒரு டிசைன்கள் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு பதிக்கணுமெண்டா நீங்கள் இதில் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று இதுலையும் காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து எல்லாம் ரேட்டுகள் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. விலைகள் எல்லாம் உங்களுக்கு போட்டிருக்கு. இதில் ஒன்றுலேயும் வந்து விலைகள் போட்டிருக்குது. அந்த விலைகளையும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்களே பாருங்க. ஒரு டிசைன்களையும் ஒரு விலைகளையும் காட்டிக்கொள்கிறேன். இதெல்லாம் என்ன விலை வரும் அண்ணா? ஃபுல் செட்டா
49.
49,500. ஓகே, இந்த செட்டை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க உங்களுக்கு. அப்படியே மேலே ஒரு பிள்ளையார் சிலை, நீங்கள் வேணும்னா சிலையில மாற்றி வைக்கலாம். இல்லை அப்படியே தண்ணி ஓடி கொண்டிருக்கிற மாதிரி செய்திருக்குது. அதை விட வந்து கல்லுகள் எல்லாம் நிறைய இதுகள் இருக்குது.
நாங்கள் யாழ்ப்பாணத்தில் எங்கே இருந்தாலும் டெலிவரி பண்ணுவோம்.
அப்படி உங்களுக்கு காட்டி எங்கேனாலும் கொடுப்பீங்க யாழ்ப்பாணத்தில்? ஓகே, உங்க நிறுவனத்தை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம், சொல்லுங்க. எங்கட நல்லூர் முத்திரச்சந்தி சங்கிலி சிலைக்கு முன்னாளுக்கு பிரணவன் என்டர்பிரைசஸ் எல்லாமே எங்கடான்.
3 நாள் இருக்கு. ஆ ஓகே, உங்க நேம் வேண்டிய ஒரு ஒன்று தானே? ஓகே,
எங்களோட பிரதானமான முறையில் நிலத்துக்கு பதிக்கிற கல்லைத்தான் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
கொடுக்குறீங்களா? ஓகே
அப்போ வேண்டிய கிட்டத்தட்ட 70-80க்கு மேற்பட்ட மாடலை கொண்ட நிலப்பதிப்பு கற்கள் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே
அது மட்டுமல்ல, இப்படி தண்ணி பாயிர இயந்திரங்கள், அடுத்த சிலை ஐட்டங்கள், சாடியல், சாதாரணமாக ஒரு வீட்டுக்கு தேவையான கட்டிட சம்பந்தமான பொருட்கள், அலங்கார பொருட்கள் எங்கள்கிட்ட எளிதாக எடுக்கலாம், உடனெடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது எங்கள்கிட்ட.
ஓகே, சிலைகள் அந்த சாடிகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். என்ன இருக்குது, எடுத்துக்கொள்ளாம இருக்கு. என்ன ப்ரைஸ்ல இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு பரப்புக்கு பதிக்கக்கூடிய மாதிரி என்ன ப்ரைஸ்ல?
ஒரு சாதாரண ஒரு பரப்புக்குன்னா ஒரு 24,000 ரூபா தொடக்கம் 42 ஆண்டு வரைக்கும் ஒரு ஸ்கொயர் 100 சதுரடிக்கு அந்த அளவுக்கு தான் முடியும்.
ஒரு 100 சதுர அடிக்கு இருக்குது, எடுக்கலாம். ஓகே
அடுத்தது அதை விட வீட்டை அலங்காரப்படுத்தக்கூடிய சாடிகளோ சிலைகளோ அதெல்லாம் தேவையான இருக்கக்கூடிய.
இதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து இப்போ இதில் வந்து வச்சுக்கிறீங்க. இது எவ்வளோ சொன்னீங்கன்னா?
இது ஒரு 49,500 ரூபா.
இதை விட வேற டிசைன்களும் எடுத்துக்கொள்ளலாமா?
இதை விட நேர கிட்டத்தட்ட இதை விட 25-30 மாடல் கிட்ட இருக்கு எங்கள்கிட்ட.
இருக்கு. அதாவது வந்து நல்லூரால நாங்கள் அப்படியே நேராக வேற பருத்துறை ரோட்ல வந்து இருக்கேன்.
நேரடியாக பார்த்து நல்லூர் கோயிலை தாண்டி வரக்குல சங்கிலியன் சிலைக்கு முன் தொடர் கதையாக அதில் இருக்கு.
சங்கிலியன் சிலைக்கு முன்னால் அப்படியே தொடர் கடையா இருக்கேன் கொண்டு. ஓகே ஓகே, நன்றி.
அதில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ரைட்.
ஓகே, அடுத்து இங்கால பார்த்தோம்னா இங்கால வந்து பூங்கன்றுகள் எல்லாம் வச்சிருக்கு பாருங்க. விதைகள் அதெல்லாம் வச்சிருக்குது. அப்படியே உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். நிறைய கண்டுகள், மரக்கன்றுகள் எல்லாம் வச்சிருக்கு. கொய்யா கண்டு அப்படின்னு நிறைய மரக்கன்று, மாங்கன்றுகள், மற்ற கத்தாழை அப்படின்னு நிறைய இருக்கு. பிரண்டை, இந்த ஒன்னோட பேர்களும் போட்டிருக்கு பாருங்க. மருதாணி, தூதுவளை, மற்ற கறிவேப்பிலை, பிரண்டை, ஒன்னோட பேர்களும் போட்டு வச்சிருக்கு பாருங்க. இப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, இப்படி வந்து ரீச் ஆண்டு, இது வந்து ரீச் ஆண்டு ஆர்கானிக் ஃபார்ம் ஒன்று இருக்குது. உங்களை காட்டிக்கொள்கிறேன் அப்படி நார்மலாக. ஓகே, அப்படியே பார்த்தோம் என்றால் அப்படி இங்கால பார்த்தோம்னா நாங்கள் எங்கே வந்துட்டோம் என்றால் முதல் நாங்கள் பாத்திரத்துக்கு வந்துட்டோம். அதாவது வந்து இப்போ நான் ஃபுல்லாக காட்டின வந்து இந்த ஒரு பக்கத்தை தான் நாங்கள் காட்டியிருக்கிறேன். இது ஃபுல்லாக வந்து பாருங்க, இங்கால பக்கம் இருக்கிற ஒரு இதை மட்டும் தான் காட்டுறேன். அப்படி மாதிரி இங்கால நிறைய இருக்குது. நாங்கள் முன்னுக்கு வாகனங்கள்லாம் தாண்டி வந்துட்டேன். இங்கால மிச்சங்களை நான் உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொள்வேன். என்ன உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொள்வேன், நீங்கள் பார்க்கலாம். சில நேரம் இதில் வந்து டைம் இருந்தானா நான் வந்து பார்ட் 1 பார்ட் 2 வீடியோவில் போட்டுக்கொள்வேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.